S K twenty five படத்திற்கு சிவாஜி கணேசனின் சூப்பர் ஹிட் பட டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக்குடன் வெளியான அப்டேட். பெண் இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் Sivakarthikeyan ஹீரோவாக நடித்து வரும் S K twenty five திரைப்படத்தின் டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகியிருக்கிறது. இதை பார்த்து பல ரசிகர்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நடிகர் Sivakarthikeyan நடிப்பில் கடைசியாக வெளியான அமரன் படம் அமோக வெற்றியை தொடர்ந்து தற்பொழுது இவர் நடித்து வரும் திரைப்படம் தான் S K twenty five. Sudha Kongara இயக்கும் இந்த படத்தை ஆகாஷ் பாஸ்கரன் டான் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் தயாரித்திருக்கிறார். மேலும் இந்த ஆண்டு அப்படி கடந்த ஆண்டு பிரம்மாண்ட பூஜையோடு துவங்கப்பட்ட இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இணைந்து நடித்து வருகிறார்கள். மேலும் இந்த திரைப்படத்தினுடைய S K twenty five திரைப்படம் சுதா கொங்கரா சூர்யாவை வைத்து இயக்க இருந்த புறநானூறு படத்தின் கதை என்றும் கூறப்படுகிறது. பின்னர் திரையுலகை சேர்ந்த சிலர் இது புறநானூறு கதை இல்லை என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து உருவாகும் திரைப்படம் என்றும் கூறப்பட்டது. அதே போல பல தலைப்புகள் சமூக வலைத்தளத்தை சுற்றி வந்த நிலையில் இப்போது இந்த படத்தின் டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி தற்பொழுது சுதா கொங்கரா மற்றும் Sivakarthikeyan முதன்முறையாக இணைந்து பணியாற்றி வரும் இந்த படத்திற்கு சிவாஜி கணேசனின் சூப்பர் ஹிட் படமான பராசக்தி என்று பெயரிடப்பட்டுள்ளது. sivaji ganesan திரையுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த பராசக்தி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இயக்குனர் கிருஷ்ணா பஞ்ச் இயக்கத்தில் வெளியானது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி இப்படத்திற்கு திரைக்கதை எழுதியிருந்தார். அதே போல இந்த படத்தின் மூலம் தான் அப்படி நடிகர் திலகம் sivaji ganesan ஹீரோவாக அறிமுகமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.